We have a guest here, Mrs. Sivapriya. She's a design graduate from Stella Maris. She's currently working with National Public School. She has finished her degree in NIFT and PG in Montessori. She's a passionate soul making relevance in incorporating design and tradition. She will give a presentation. She would like to share a glimpse of a small startup put up in Vellore, starting this summer. It's a summer camp for children. It's a summer camp for children. So it'll be at Katpadi, in a traditional environment near Tara Padavedu, in her residence, I believe. So over to Shivapriya.
Good evening, one and all present here, and congratulations, Rotary members, and that was a huge work done by all of y'all. It is really good. And I take this platform to just exhibit a small startup what I'm doing. இது ஒரு சின்ன startup மாதிரி தான், related to children. It is related to revival of ancient Indian practices. என்னோட லைஃப் ஸ்டோரியிலேருந்தே I will start. School 2 வயசுலேருந்து 8 வயசு வரைக்கும் ஸ்கூல் முடிச்சுட்டு வந்தால் ஒரே வேலை விளையாடுறது மட்டும்தான். வீட்டில் ஒரு 12 பேர் இருப்பாங்க, ஜாயிண்ட் ஃபேமிலி, பின்னாடி டெனன்ஸ் எல்லாம் இருப்பாங்க, ஃபுல்லாக விளையாட்டு. 10 வயசுக்கு அப்புறம் family had to move on, tenants moved on. So அதனால there was no thing to play and all. அதுக்கப்புறம் ஸ்டடீஸு அது இதில் எல்லாம் வந்தாச்சு. I was a very very average student, but ஆனால் எனக்கு என்ன வேணுன்றதுல I was very clear. I did my designing, I topped in all the subjects. இது ஏன் நான் சொல்கிறேன் அப்படிங்கிறது I will tell you in the following slides. In the slide is such a nostalgia. I just wanted all of you to tell me one of your remembrance. உங்கள் எல்லார் சைல்டுஹுட்லேயும் நீங்கள் இந்த கேம்ஸ் எல்லாம் விளையாடிருப்பீங்க கண்டிப்பாக. யாரும் இந்த கேம்ஸ் எல்லாம் விளையாடாமல் கண்டிப்பாக இருந்திருக்க மாட்டீங்க. யாராவது ஒருத்தர் ஏதானும் ஷேர் பண்ண முடியுமா உங்களோட சைல்டுஹுட் மெமரி, இந்த கேம்ஸ் விளையாடும் போது ஏதானும் நடந்திருக்கு அப்படின்றது? இதில் கில்லி தண்டா இருக்குது.
அது நானும் ஸ்ரீனிவாசன் வந்து அதில் வந்து சாம்பியனுங்க. அது இந்த கோலு இல்லை கோலி ஆடுறதுல நானும் ஸ்ரீனிவாசனும் சைல்டுஹுட்லேருந்து அவர் சாம்பியன் அதில்.
ஓகே, சரி, okay, next slide. So everybody has a fond memory with all the games here. இந்த ஸ்லைடு பார்த்தீங்கனாலும் ladies especially you will definitely have a remembrance. Daily காலையில் இந்த வேலை செய்யாமல் கண்டிப்பாக கிளம்பியிருக்க மாட்டீங்க. வீட்டுக்கு வந்தோம் இதில் ஏதான ஒரு மெட்டீரியலை நீங்கள் யூஸ் பண்ணியிருப்பீங்க.
இந்த மெட்டீரியல்ஸ் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருந்திருக்கும். இது இல்லாமல் கண்டிப்பாக எந்த வீடும் இருந்திருக்காது. உங்கள் ஜெனரேஷனில் இருக்கிற எல்லாருக்கும் இருக்கிற கான்ஃபிடென்ஸ் எங்கள் ஜெனரேஷனில் 30% குறைஞ்சிருக்கு. எங்களுக்கு இருந்த கான்ஃபிடென்ஸ் மீனு மாதிரி இருக்கிற ஜெனரேஷனுக்கு 50% குறைஞ்சிருக்கு. இப்போ இருக்கிற டீன்ஸோட ஜென்ரேஷனுக்கு கான்ஃபிடென்ஸே பார்த்தீங்கன்னா 30% தான் இருக்குது. இது எல்லாத்துக்குமே ரீசன் உங்ககிட்ட இருக்கிற அந்த கட்ஸ், உங்ககிட்ட இருக்கிற அந்த கான்ஃபிடென்ஸ், எதாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற அந்த கட்ஸ் வந்து இன்றைக்கி இருக்கிற ஜெனரேஷன் கிட்ட இல்லை. எஜுகேஷ்னல் டெவலப்மெண்ட், டெக்னாலஜி டெவலப்மெண்ட் எல்லாமே வந்திருக்கு. பட் அந்த கான்ஃபிடென்ஸ் கம்மியாக இருக்குது. அதுக்கு reason we've lost all these games and all these activities. But I will prove it with facts. இது நான் சொல்லலை, it's already proven with science. இன்றைக்கி இருக்கிற எஜுகேஷன் சிஸ்டம்ஸ் ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக சொல்கிற ஒரு 2-3 விஷயம், develop fine motor, gross motor skills, நிறைய ஆக்டிவிட்டீஸ் வந்து வச்சுருக்காங்க. இதில் வந்து ஹேண்ட் அண்ட் மைண்ட் கோஆர்டினேஷன்லாம் வேணும் அப்படின்னு. இந்த கேம்ஸு, இந்த ஆக்டிவிட்டீஸில் இது எல்லாத்துலேயுமே இது 100% இருக்கும். நீங்கள் என்ன கேட்கலாம், மீனு நெக்ஸ்ட் ஸ்லைட். நீங்கள் என்ன கேட்கலாம், இந்த மாதிரி ஃபேன்சி கேம்ஸ் இருக்குது, இந்த ஃபேன்சி கேம்ஸில் கூட தான் ஃபிசிக்கல் அஜிலிட்டி எல்லாமே இருக்குது, அண்ட் இதில் கூட தான் வந்து ஹேண்ட் அண்ட் மைண்ட் கோஆர்டினேஷன் எல்லாமே நீங்கள் பார்க்கலாம். So why should I follow all these olden day practice and olden day games? இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த கேம்ஸ் எல்லாம் வந்து 8 வயசு மேலே தான் வந்து சேர்த்துக்குவாங்க முதலாவது. அந்த 8 வயசுக்கு அப்புறமா ஒரு பர்பஸ்க்காக தான் இந்த கேம் விளையாடணும். ஒரு inter house, inter class, inter school competition அந்த மாதிரி தான் இருந்தது. அதுலேயே வந்து 50 பேர் பிடி பீரியடில் விளையாடினாங்கன்னா அதில் வந்து 2 பேர் வந்து செலக்ட் ஆகிருப்பாங்க. அந்த மிச்சம் இருக்கிற 48 பேருக்கு விளையாட தெரியாதுன்றது இல்லை. அதில் இருக்கிற அந்த 48 பேரோட மைண்ட் செட் எப்படி ஆகிடும்னா, ஓகே எப்படி இருந்தாலும் நம்மளை டீமில் சேர்த்துக்க மாட்டாங்க, so why to continue play this game. இன்னொரு மைண்ட் செட், ஒருத்தன் கஷ்டப்பட்டு விளையாடி இருப்பான், 2-3 வருஷம் விளையாடுவாங்க, அதுக்குள்ளே 9th standard 10th standard வந்துடும். So they will have to drop out because education takes a call. So இந்த மாதிரி நம்ம பழைய கேம்ஸ் எல்லாமே விட்டது. We've lost bonding with family, we've lost bonding with friends. இதில் பாண்டிங் கம்மியானதுனால we are not able to face the society properly. இதனால தான் இந்த ஸ்ட்ரெஸ்ஸு இதெல்லாமே வந்து இப்போ வந்து ஒரு சப்ஜெக்டாக வச்சுருக்காங்க. ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட் சப்ஜெக்ட் குழந்தைங்களுக்கே இருக்குது ஸ்கூலில் இப்போது, உங்களோட எமோஷன்ஸை வந்து எழுதி காட்டுங்க அப்படின்ட்டு. ஸோ இது எல்லாத்துக்குமே reason we've lost out on all these games. இதுக்கும் இந்த பழைய கேம்ஸ்க்கும் டிஃப்ரென்ஸ் என்னென்னா, பழைய கேம்ஸில் யாரும் உங்களை ஜட்ஜ் பண்ண மாட்டாங்க. அதில் ஜட்ஜ்மெண்ட் கிடையாது. நீ நல்லா விளையாடலைனாலும் மறுநாள் நல்லா விளையாடுவ, உன் ஃப்ரெண்ட்ஸோடு தான் விளையாடுவேன், உன் ஃப்ரெண்ட்ஸ் வந்து டீமாக இருப்பாங்க. ஸோ அதில் வந்து உங்களுக்கு செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் டெவலப் ஆகுது. இது நான் சொல்லலை, மாண்டிசோரி, வால்டார்ஃப் கேம்பிரிட்ஜுன்ற மாதிரி நிறைய சிலபஸ் வந்து பிளேவே மெத்தடு தான் இப்போ வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. மாண்டிசரின்றவங்க வந்து நம்ம ஊரில் ரவீந்திரநாத் தாகூர் இல்லை காந்திஜி அவங்க எல்லார்கிட்டையுமே லெட்டர்ஸ் எழுதிக்கிட்டாங்க. இந்த மாதிரி உங்களோட ஏன்ஷியன்ட் இந்தியன் ப்ராக்டிசஸை பற்றி தெரிஞ்சுக்கிட்டாங்க. அது வச்சு தான் அவங்க வந்து முக்காவாசியான மெட்டீரியல்ஸாக அவங்க ப்ரிப்பேர் பண்ணாங்க. அதுவும் ப்ரூவன் ஃபேக்ட் தான்.
இதெல்லாம் இது மெட்டீரியல். ஆனால் இது நம்ம வீட்டில் இருந்தது. இது ரெண்டுத்தோட வேலை ஒன்று தான். ஆனால் அவங்க ஒரு மாடர்னைஸ்டு வேல she's given it to us. அதே மாதிரி இது கவுண்டிங், இது மெட்டீரியல். தாயத்துலேயும் பல்லாங்குழிலையும் இல்லாத கவுண்டிங் மெத்தட்ஸ் எதுலேயுமே கிடையாது. மேத்தமேட்டிக்கல் கால்குலேஷன்ஸ் அதில் நல்லா இருக்கும். இது பேர் ஸ்ட்ரிங்கிங். ஆனால் எத்தனை பேர் வீட்டில் பூ கோக்குறாங்க, எத்தனை பேர் வீட்டில் பூ கட்டுறாங்க? இதெல்லாம் ஒரு சிம்பிள் ஆக்டிவிட்டி. ஆனால் மறந்தாச்சு நம்ம எல்லாத்தையும். அது பேர் பவுண்டிங். பவுண்டிங்ன்றது இம்பார்ட்டண்ட் ஆக்டிவிட்டி. 2 வயசுலேருந்து 8 வயசு குழந்தைக்கு கண்டிப்பாக இந்த ஆக்டிவிட்டியெல்லாம் கொடுக்கணும். ஏன்னா அவங்களோட கிராஸ்பிங் பவர் 10 டைம்ஸ் ஜாஸ்தி 8 வயசுக்கு அப்புறமா கம்பேர் பண்ணோம். ஸோ இது எல்லாமே நம்ம வீட்டில் இருந்துச்சு. பட் ஆனால் இப்போ நம்ம யாருமே இது செய்யறதில்ல. இவங்க ஏன் இதெல்லாம் வந்து மாண்டிசோரியில் வச்சுருக்காங்கன்னா, அவங்களோட கான்ஃபிடென்ஸ் பில்ட் ஆகுதாம். குழந்தைங்களோட கான்ஃபிடென்ஸ் வந்து ரொம்ப பில்ட் ஆகுது. அவங்க வந்து செல்ஃப் கான்ஃபிடென்ட்டாக ஆகுறாங்க. அதனால அவங்களுக்கு இந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸ்லாம் வச்சுருக்காங்க. என்றைக்கோ ஒரு நாள் ஸ்கூலில் இந்த மெட்டீரியல் டெய்லி அந்த குழந்தைக்கு கிடைக்காது. ஃபியூ ஹவர்ஸ் ஸ்கூலுக்கு போகிறாங்க. அந்த மெட்டீரியல் வந்து அவங்களுக்கு வாரத்தில் ஒரு 2 நாள் கிடைக்குது. அதுலேயே செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் இந்த அளவுக்கு அவங்களுக்கு டெவலப் ஆகுதுன்னா, இந்த விஷயம்லாம் டெய்லி வீட்டில் பண்ணாங்கன்னா இன்னும் நல்லா கான்ஃபிடென்ட்டாக இருப்பாங்க. இந்த சம்மர் கேம்ப் இந்த டைமில் வந்து நீ அம்மிக்கல் எடுத்துகிட்டு வா, வீட்டில் வந்து அரைச்சி வை அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக nobody is going to do it. ஏன்னா இப்போ we moved forward from it. ஏன்னா பசங்களுக்கு இதை எப்படி கொடுக்குறது, எப்படி ஒரு 2 வயசு குழந்தைக்கு நான் இதெல்லாம் கொடுப்பேன்? So that is where my design knowledge comes in. So இதில் I make the children prepare a lot of art works. இதில் ஆர்கானிக் கலர்ஸ் ப்ரிப்பேர் பண்ண வைப்பேன், ஆர்கானிக் மெட்டீரியல் ப்ரிப்பேர் பண்ண வைப்பேன், அதில் கிராஃப்ட் ஒர்க் பண்ண வைப்பேன். ஸோ இதை நான் சென்னையில் நிறையா பண்ணியிருக்கேன். Children love working with all these materials. ஏன்னா அவங்க யாரும் பார்த்ததில்லை. இதில் பிடிக்குமான்னு கேட்டால் தயவு செஞ்சு நீங்கள் யோசிக்கவே வேணாம், ரொம்ப பிடிச்சி விளையாடுவாங்க இந்த கேம்ஸ் எல்லாமே அவங்க. இது என் பசங்க தான், they really love playing these games. 2 வயசில் கொடுங்க. நீங்கள் எல்லாம் கண்டிப்பாக சொல்லியிருப்பீங்க, நான்லாம் என் பசங்களுக்கு கொடுத்துருக்கேன், she doesn't even show interest. ஆனால் நம்ம நல்லா யோசிச்சு பார்த்தோன்னா ஒரு 8 வயசு 9 வயசில் கொடுத்துருப்போம். 2 வயசில் ஆரம்பிக்கணும். அவங்களுக்கு சும்மா கவுண்ட் பண்ணுறதுக்கு ரூல்ஸ் தேவையில்லை, at least introduce a game so that their real development happens. So இது ஒரு கேம்ப்பாக ஸ்டார்ட் பண்ணி ஒரு ப்ளே ஏரியாவாக மாற்றி இது ஒரு ரெக்ரியேஷ்னல் கிளப்பாக கிட்ஸுக்கு வைக்கணுன்றது தான் என்னோட ஒரு சின்ன கோல். ஸோ இந்த மாதிரி ரெக்ரியேஷன், பெரியவங்களுக்கு ரெக்ரியேஷன் எவ்வளோ முக்கியமோ அதே அளவுக்கு அந்த 2 வயசுலேருந்து 8 வயசுக்கு குழந்தைங்களுக்கு ரெக்ரியேஷன்றதே இந்த மாதிரி கேம்ஸ் தான். இந்த மாதிரி எதுவும் இன்றைக்கி இல்லைன்றதுனால தான் வந்து so much of stress between the children. So this is my small ambition. I hope I've <laughs> explained a bit. These are our handles on Instagram and Facebook. Please do follow us. You will understand better. எங்கள் ஒர்க் வந்து கொஞ்சம் பெட்டராக அதில் உங்களுக்கு புரியும். And thank you for giving me this opportunity. And it was awesome. Thank you, Rotary Accord to giving me this opportunity. Thank you so much.
Thank you, Shivapriya ma'am. We would also like to know what will be the fee structure for it.
Yeah, it's 2000 per kid. Yes.
Okay. Thank you so much.
And it's throughout May. You can charge, you can come in anytime.
Okay, thank you. Thanks a lot. That was awesome, Sivapriya.